حمدا لمن خلق الإنسان علمه البيان، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وهو الذي خلق من الماء بشرا فجعله نسبا وصهرا وكان ربك قديرا. صدق الله العلي العظيم. قال نبينا صلى الله عليه وسلم: لا يدخل الجنة قاطعا، أو كما قال عليه الصلاة والسلام. எல்லா புகழும் அல்லாஹுக்கே உண்டாகட்டுமாக. அல்ஹம்துலில்லாஹ். சலவாத்தும் சலாமும் எம்பெருமானார் முஹம்மதில் முஸ்தபா ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வந்த சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், அன்பியாக்கள், நாதாக்கள், சுஹதாக்கள் மற்றும் இந்த ஜும்மாவிலே அமர்ந்திருக்கும் இன்னும் வரக்கூடிய நல்ல அடியார்கள் மீதும் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாகுக என்று கூறி என்னுடைய முதன்கண் சலாத்தை தெரிவித்த வண்ணமாக என் உரை ஆரம்பம் செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. நம்மையெல்லாம் புனிதமான ஒரு இடத்திலே புனிதமான ஒரு இடத்திலே நம்மையெல்லாம் ஒன்று கூட்டியிருக்கின்றான். இங்கு நம்மை ஒன்று கூட்டியதை போல் நாளை சுவனத்தில் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸின் சுவனத்திலே நுழையக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவர்களுக்கு தந்தல் புரிவானாக. பொதுவாக நாம் உறவுகளை நாம் எப்படி பேணிக்கொள்ள வேண்டும், உறவுகளை நேசிப்பதன் மூலம் என்னென்ன நன்மைகள் இருக்கின்றன, இன்றைய காலகட்டத்திலே அந்த உறவு விஷயத்திலே எப்படி இருக்கின்றோம், எப்படி இருந்து கொண்டு இருக்கின்றோம்.
அல்லாஹு தஆலா தன்னுடைய பெயரிலிருந்து உறவுக்கு பெயர் வைக்கின்றான். அதாவது பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இந்த ரஹ்மான் ரஹீம், இந்த ரஹ்மான் ரஹீம் என்பது அல்லாஹ்வுக்கு மாத்திரம் சொந்தம். இந்த ரஹ்மான் என்ற பெயரோ அல்லது ரஹீம் என்ற பெயரோ யாருக்காவது பெயர் வைப்பது என்பது கூடாது. அதே போல அப்துல் ரஹ்மான், அப்துல் ரஹீம் இப்படி வைக்கலாம். ரஹ்மான் என்று மாத்திரம் ஒருவர் பெயர் வைப்பது என்பது கூடாது. ஏனென்று சொன்னால் ரஹ்மான் என்ற வார்த்தை அல்லாஹ்வுக்கு மாத்திரம்தான் சொந்தம். அந்த ரஹ்மானில் இருந்து அல்லாஹ் தன் பெயர் இந்த ரஹ்மான் என்ற பெயரில் இருந்து உறவுக்கு பெயர் வைக்கின்றான். ரஹிம், ரஹம் என்று சொன்னால் சொந்தம். அப்போ அல்லாஹ்வுடைய வார்த்தையிலிருந்து, அல்லாஹ்வுடைய பெயரில் இருந்த ரஹம், அல்லாஹ்வுடைய பெயரிலிருந்து பெயரை வைக்கணும் என்று சொன்னால் அந்த உறவுக்கு நாம் எப்படி நாம் கை கொடுக்க வேண்டும்? யார் அந்த சொந்தத்தை யார் சொந்தத்தை யார் சேர்ந்து வாழ்ந்தாரோ அவர் என்னை சேர்ந்தவர் ஆவார். யார் யார் சொந்தத்தை யார் துண்டித்து வாழ துண்டித்து வாழ்கின்றாரோ அவை அவை நம்மை நம்மை சேர்ந்தவர் அல்ல என்பதாக அல்லாஹு தஆலா திருமறையிலே கூறிக்காட்டியிருக்கின்றான். உறவுகளை பேணுவதன் மூலமாக ஏகப்பட்ட நன்மைகள் முஃபஸ்ஸிரீன்கள் நமக்கு சொல்லுவார்கள். அதாவது உறவுகளை நாம் பேணிக் கொள்ள வேண்டும். அப்படி பேணுவதனால் ஏற்படுகின்ற நன்மைகள், முதலாவது நன்மை முதலாவது நன்மை என்று சொன்னால் யார் உறவை பேணி நடந்தாரோ அவருக்கு அல்லாஹு தஆலா அல்லாஹ்வின் பொருத்தம் அவருக்கு கிடைக்கும். எத்தனை பேர் அல்லாஹ்வின் பொருத்தத்தை நாடி இருக்கின்றார்கள்? இந்த காலகட்டத்திலே உறவு விஷயத்திலே நாம் எப்படி இருக்கின்றோம்? அண்ணன் தம்பியின் சண்டை, அக்கா தங்கச்சி சண்டை, இப்படி பேசிக்கொண்டே போகலாம். ஆனால் உறவை யார் சேர்ந்து வாழ்வாரோ அல்லாஹ்வுடைய பொருத்தம் இருக்கின்றது. இதுதான் முதலாவது நன்மை. இதற்கு வரலாற்றிலே நாம் எடுத்துக்கொள்ளலாம். அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களை சில பேர்கள் சுட்டு கட்டினார்கள். இந்த செய்தி எல்லாருக்கும் தெரிந்த ஒன்று. அதாவது அவர்கள் போர்க்களத்திலே போர்க்களத்தை விட்டு வருகின்ற பொழுது அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் மலம் ஜலம் கழிக்க வெளியிலே சென்று விட்டார்கள். அந்த நேரத்திலே ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ஒட்டக தொட்டியிலே இருக்கின்றார்கள் என்று சொல்லி அந்த அந்த ஒட்டகத்தை போட்டு சென்று விட்டார். அந்த நேரத்திலே பின்னால் வருகின்ற ஒரு படை வீரர் அங்கே இருக்கின்ற பொருட்களை எல்லாம் எடுப்பதற்காக வருகின்றார். அந்த நேரத்தில் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அங்கே நின்று கொண்டிருக்கின்றார்கள். அந்த நேரத்திலே அவர்களை ஒட்டக தொட்டியிலே ஏற்றிவிட்டு அவரை இழுத்து கொண்டே வருகின்றார் சஃப்வான் இப்னு முஅத்தல். இந்த நேரத்திலே முனாஃபிகீன்கள் முனாஃபிகீன் தலைவன் உபை இப்னு சலூல் அவர் அவன் இவர்களையும் சஃப்வான் ரலியல்லாஹு அவர்களையும் ரெண்டு பேர்களையும் இட்டு கட்டினார். மதீனாவையே பெரும் வதந்தியை கிளப்பினார். அந்த நேரத்திலே அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவர்களுடைய சச்சாவின் மகன் ஒரு சஹாபி, இவரும் தன் மகளை தன் மகளை இட்டு கட்டிய ஒரு ஒருவர். இவருக்கு அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் தன்னுடைய அவர்களுக்கு குடும்பத்தார்களுக்கும் இவருக்கும் எல்லாமே கொடுத்தார்கள். உடனே என்னுடைய மகளை என் மகளை இந்த அளவுக்கு இவர் இட்டு கட்டி விட்டார், இனிமேல் இவருக்கு எந்த ஒரு பொருளும் கொடுக்கக்கூடாது என்பதாக, இவரிடத்திலே நாம் உறவு வைக்கக்கூடாது என்பதாக அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் எண்ணிக்கொண்டார்கள். இந்த நேரத்தில் அல்லாஹு தஆலா திருமறையிலே கூறுகின்றான், நீ நீ அபூபக்கரே, நீ ஒருபோதும் கொடுத்ததை நீ நிறுத்த வேண்டாம், உறவை முறிக்க வேண்டாம், ஏதாவது தெரியாமல் செய்துவிட்டார், நீ ஒருபோதும் அவரை கொடுப்பதை நீ ஒருபோதும் நிறுத்த வேண்டாம், உறவை நீ முறிக்க வேண்டாம் என்பதாக அல்லாஹு தாலா திருமலை கூறிக்காட்டியிருக்கின்றான். அதே போல ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவர்களை இட்டு கட்டியதற்கு அல்லாஹு தாலா பத்து பத்து வசனங்களை இறக்கின்றான். ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் பரிசுத்தமானவர்கள் என்பதாக. அப்போ நாம் ஒருவருக்கு ஒரு ஒரு பொருளை கொடுத்தால் கொடுத்து கொண்டே இருக்க வேண்டும். திடீரென நிறு நிறுத்தாமல் உறவை முறித்துவிடும். உறவை முறித்தால் மிகப்பெரிய தண்டனைக்குரியராவார். ஆக உறவை நாம் சேர்ந்து வாழ்ந்தால் அல்லாஹ்வுடைய பொருத்தம் நமக்கு நிச்சயமாக கிடைக்கும் என்பதாக முதலாவது நன்மை.
ஆனால் இன்றைய காலகட்டத்திலே தினந்தோறும் அந்த உறவை நாம் வெட்டி வாழ்கின்றோம். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எத் நமக்கு சொன்னார்கள், எத்தனை முறை நம்மை வெட்டி வாழ்ந்தாலும் நாம் ஒட்டி வாழு. அதற்கு ஒரு சஹாபி சொல்ல சொல்லுகின்றார், எத்தனை முறை வெட்டி வாழ்ந்தாலுமா? அதுக்கு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், எழுபது முறை வெட்டி வாழ்ந்தாலும் நீ ஒட்டி வாழ் என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி காட்டினார்கள். அது மாத்திரம் அல்ல, சொந்த பந்தங்களை ஒரு ரஹமத்தான பார்வையாக நாம் பார்க்க வேண்டும். அதாவது என்ன நல்லா இருக்கியா அண்ணன், நல்லா இருக்கியா தம்பி, இப்படி ரஹமத்தான பார்வையாக நாம் பார்த்தால் ஒரு ஹஜ் செய்த நன்மை கிடைக்கும் என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி காட்டினார்கள். அப்போ நாம் ஒரு உறவை நாம் பேணி வாழ்ந்தால் அல்லாஹ்வுடைய பொருத்தம் நிச்சயமாக கிடைக்கும் என்பதாக முதலாவது நன்மை. இரண்டாவது நன்மை, உறவை யார் பேணி வாழ்ந்தாரோ அவருக்கு முஸ்லிம்களுக்கு ஒரு ஒரு விதமான சந்தோஷம். ஹசன் பஸ்ரி ரஹமத்துல்லாஹி அவர்கள் எப்படி உறவை பேணி வாழ்ந்தார்கள்? ஒரு நாள் அவர் இரவிலே கூடையிலே ரொட்டியை எடுத்துக்கொண்டு இரவு நேரத்திலே அந்த உறவுக்கு தெரியாமல் போய் வைத்துவிட்டு வாழ்வார்கள். ஏழை குடும்பங்கள் அதை மறுநாள் காலை எழுந்து அதை சாப்பிட்டுக் கொள்ளட்டும் என்பதாக ஹசன் பஸ்ரி ரஹமத்துல்லாஹி அவர்கள் யாருக்கும் தெரியாம நைட்டு இரவு அந்த வாசல் வெளியில வைத்துட்டு போயிடுறாங்க. மறுநாள் காலை அந்த ஏழை குடும்பங்கள் கதவை திறந்து பார்க்கின்ற பொழுது நமக்கு உண்டான உணவு இருக்கின்றது. அதை பார்த்தவுடன் அந்த ஏழை குடும்பங்கள் ஒரு விதமான சந்தோஷம். ஓ, ஒரு உறவு யார் அந்த உறவுக்கு உணவு கொடுத்தாலோ அவருக்கு முஸ்லிம்களுக்கு ஒரு ஒரு விதமான சந்தோஷத்தை ஏற்படுத்த என்பதாக இது இரண்டாவது நன்மை. மூன்றாவது நன்மை, மூன்றாவது யார் உறவை பேணி வாழ்ந்தாரோ மலக்குகள் மலக்குகள் அவர் மீது சந்தோஷம் அடைகிறார்கள். உமரே ஃபாரூக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அவருடைய ஆட்சியிலே பத்து ஆண்டுகளும் நாலு மாதம் அந்த நேரத்திலே உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கடிதம் எழுதுகின்றார்கள். என்ன எழுதுவார்கள் தெரியுமா? சொந்தங்களே, ஒருவர் ஒருவர் நீங்கள் சந்தித்துக் கொள்ளுங்கள், சந்திப்பை ஒருபோதும் நீங்கள் விட்டுவிடாதீர்கள்.
அந்த சந்திப்பை ஒருபோதும் விட்டு விடாதீர்கள். அந்த சந்திப்பை பார்த்து மலக்குகள் உங்களுக்காக வேண்டி துஆ செய்கின்றனர், அவருடைய அந்தஸ்துகளை உயர்த்தி வருகின்றன என்பதாக முஃபஸிரீன்கள் விளக்கம் சொல்கின்றார்கள். இது மூன்றாவது நன்மை. நான்காவது, யார் யார் உறவை பேணி வாழ்ந்தாரோ யார் உறவை பேணி வாழ்ந்தாரோ அவரை முஸ்லிம்களுக்கு நல்ல பெயரை உருவாக்கி தரும். அதாவது ஐயாமுல் ஜாஹிலியா, அந்த காலத்திலே பெண் பிள்ளைகளை எல்லாம் கொன்று புதைக்கூடிய நிலைமை. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்கள் வந்த பிறகு அதை வேறொரு அறுத்து ஒழித்தார்கள். அந்த நேரத்திலே ஹம்சா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அந்த போரிலே ஷஹீதாக்கப்படுகின்றார்கள். அவருடைய பிள்ளையை யார் வளர்ப்பது? அவர் பிள்ளையை யார் வள வளர்ப்பது? அதில் மூன்று சஹாபி அந்த பிள்ளையை நான் வள வளர்க்கின்றேன். ஒன்று அலி ரலியல்லாஹு தஆலா அவர்கள், இரண்டு ஜெயித் ஜெயித் ரலியல்லாஹு தஆலா அவர்கள், மூன்றாவது ஜாஃபர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள். மூவரும் நான் வளர்க்கின்றேன் நான் வளர்க்கின்றேன் என்பதாக ஒரு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அலி ரலியல்லாஹு அன்ஹு கே கேட்கின்றார், இந்த பிள்ளையை வளர்ப்பதற்கு என்ன காரணம்? இந்த பிள்ளையை வளர்ப்பதற்கு என்ன காரணம்? ஹம்சா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் என்னுடைய சச்சாவின் மகள், அப்போ எனக்கு அந்த பிள்ளை எனக்கு சகோதரி. ரெண்டாவது ஜெயித் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அவரிடத்தில் கே அவரிடத்தில் கேட்கப்பட்டது, நீங்கள் எதற்காக வேணும் இந்த பிள்ளையை வளர்க்கின்றீர்கள், என்ன கா என்ன காரணம்? ஹம்சா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ஒரு தாயிடம் பால் குடித்தவர்கள், பால் குடித்தவர்கள் அவர் பிள்ளை நமக்கு சகோதரி. மூன்றாவது ஜாஃபர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள், இவர் இந்த பிள்ளையை நீங்க வளர்த்ததற்கு என்ன காரணம்? உடனே அவர் அவர் சொன்னார், ஹாலாமா, அதாவது அவர் சச்சா, அவர் சச்சாவை நான் திருமணம் முடித்துக் கொள்கின்றேன், அவர் மூலமாக அது அது பிள்ளை எனக்கு தாய், அவர்களுடைய சச்சாவின் அத மனைவி எனக்கு தாய், தாயுடைய அந்தஸ்து. ஒரு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த பிள்ளையை நீங்கள் தான் வளர்க்க வேண்டும், ஜாஃபர் அலி அல்லாஹ் அவர்கள் தான் வளர்க்க வேண்டும் என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி காட்டினார்கள். அப்போ இதன் மூலமாக முஸ்லிம்களுக்கு நல்ல பெயரை உருவாக்கி தருகின்றன என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி காட்டினார்கள். ஐந்தாவதாக ஷைத்தான், அதாவது உறவை யார் பேணி வாழ்ந்தாரோ ஷைத்தான் கவலைப்படுகின்றான்.
சைத்தான் கவலைப்படுகின்றான். அதாவது இந்த மாதிரி நல்ல செய்தி இந்த மாதிரி நல்ல செய்தியை கண்டா சைத்தான் கவலைப்படுவான். இப்போ சைத்தான் சந்தோஷம் அடையணுமா கவலை பண்ணணுமா? இந்த மாதிரி விஷயத்தில் கவலை தான் பண்ணணும். அதாவது வீட்டிலே எல்லையை தாண்டினா அது தொல்லை, அதே போல் நாட்டில் எல்லையை தாண்டினா அதுவும் தொல்லை. பொதுவாக வீட்டிலே மனைவி மனைவிக்கு ஏதாவது கொடுக்கணும், அதே போல் மனைவியுடைய தங்கச்சி கொடுத்தால் வீட்டில் ஒரு பெரிய பிரச்சனை வரும். நமக்கு நமக்கு இல்லாமல் அவன் தங்கச்சி கொடுக்குறா, இது ஒரு பெரிய பிரச்சனை. அதே போல் அமெரிக்காவில் மாமியார் மருமகள், மாமியார் மருமகள் மீது ரொம்ப அதாவது மிகவும் நல்ல கருணை. அதாவது மருமகள் மா மாமியாரை நீங்கள் நீ நீங்கள் எங்கள் வீட்டுக்கு தான் வரணும், எங்கள் பிள்ளைகளாம் நீங்கள் பார்க்கணும் சொல் சொல்லப்படுகின்றது. ஆனால் ஏன் மாமியாரை இந்த மருமகள் ஏன் கூப்பிட்றேன்னு சொன்னால் அங்கு பிள்ளை வளர்க்க ஆள் பிள்ளை வளர்க்க ஆள் இல்லை, அங்கு பிள்ளை வளர்க்க ஆள் இல்லை. அங்கே போய் இந்த மாமியார் அங்கே போய் ஆயா வேலை பார்க்குறது. இப்போ அந்த அளவு அப்போ நாம் ஒரு உறவை நாம் எப்படி பேணி வாழ வாழ வேண்டும். அந்த வீட்டில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் இருந்தால் சைத்தான் கவலை படுகின்றான். பிரச்சனை இருந்தால் அந்த சைத்தான் சந்தோஷமாக அடைகின்றான். அதே போல அதே போல ஆறாவதாக உறவை யார் பேணி வாழ்ந்தாரோ உறவை யார் பேணி வாழ்ந்தாரோ அவர் நீண்ட நாள் வாழலாம். வயது நீளமாகும், நீண்ட நாள் வாழலாம். இதற்கு ஒரு ஒரு எடுத்துக்காட்டாக ஃபிரௌன். ஃபிரௌன் நானூற்றம்பது காலம் வாழ்ந்தான். பெரிய பெரிய மாளிகையிலே அவன் வாழ்ந்தான் நானூற்றம்பது காலம். இப்பொழுது நாம் அறுபது வயசுக்குள்ளே நம்ம நமக்கு அல்லாஹ் அழைப்பை தந்து விடுகின்றான். ஆனால் அவன் நானூற்றம்பது காலம் வாழ்ந்தான். இதனை பார்த்த நபீனா மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இறைவனிடம் கேட்கின்றார், இந்த ஃபிரௌனை ஃபிரௌனுடைய தொந்தரவு தாங்க முடியல, இவன் எப்படியாவது அழித்தீரு. உன்னை அல்லாஹ் சொல்கின்றான், நான் எப்படி அழிப்பேன்? இவன் உறவுகளோடு சேர்ந்து வாழ்ந்தாரே. நாம் இந்த ஃபிரௌன் மக்களிடத்திலே எல்லா மக்களிலும் உறவோடு உறவாடி கொண்டிருக்கின்றான். அது மாத்திரமல்ல, நம்ம சாப்பிடும்போது சேர்ந்து சாப்பிடுகின்றான். நாம் எப்படி அவனை அழிக்க முடியும் என்பதாக மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு இறைவன் சொல்லுகின்றான். ஆனால் நாம் நம்ம எம் நாம் என்னைக்காவது உறவுகளோடு சேர்ந்து சாப்பிடுகின்றோமா? த தனித்தனியாக தான் நாம் சாப்பிடுகின்றோம். அப்போ உறவை சேர்ந்து வாழ்ந்தால், உறவோடு நாம் சேர்ந்து வாழ்ந்தால் நீண்ட நாள் வாழலாம், வயது நீ நீளமாகும் என்பதாக முஃபஸ்ஸிரீன்கள் விளக்கம் சொல்கின்றார்கள். ஏழாவதாக, யார் உறவை பேணி வாழ்ந்தாரோ என்ன நன்மைன்னு சொன்னால் அவர் ரிசுக்கிலே அல்லாஹு தஆலா இப்போ பரக்கத்தை ஏற்படுத்துகின்றார். உறவோடு நாம் யார் சேர்ந்து வாழ்ந்தான்னு சொன்னால் ரிசுக்கிலே பரக்கத்து பரக்கத்து ஏற்படுகின்றது. ஆனால் நாம ரிஸ்கிலே பரக்கத்து இல்லை பரக்கத்து இல்லை என்று சொன்னால் நாம உறவோடு சேர்ந்து வாழுகின்றோமா? நாம் சிந்திக்க வேண்டும். நாம் உறவோடு நாம் சேர்ந்து வாழ வேண்டும். எட்டாவதாக, யார் உறவை சேர்ந்து வாழ்ந்தாரோ மூத்தானவர்கள் மூத்தானவர்கள் சந்தோஷப்படுகிறார்கள். என் பிள்ளை என் பிள்ளை எப்படி அண்ணன் தம்பியோடு ஒற்றுமையாக இருக்கின்றார், என் பிள்ளை நான் விட்டா நான் விட்டு சென்ற பிள்ளை எந்த அளவு எப்படி ஒற்றுமையோடு உறவோடு இருக்கின்றான் என்பதாக மூத்தானவர்கள் சந்தோஷப்படுவார்கள். அந்த அளவு உறவோடு சேர்ந்து வாழ்ந்தால் மௌத்தானவர்கள் கூட சந்தோஷம் அடைகின்றார்கள். ஒன்பதாவதாக, யார் உறவை பேணி வாழ்கின்றாரோ அவருடைய அவருடைய ஒரு விதமான அன்பு அதிகரிக்கும் என்பதாக முஃபஸ்ஸிரீன்கள் விளக்கம் சொல்கின்றார்கள். யார் உறவை சேர்ந்து வாழ்ந்தாரோ ஒரு விதமான ஒரு அன்பு. இறுதியாக, யார் உறவை பேணி வா பேணி வாழ்ந்தாரோ அவர்களுக்கு கூலியை அல்லாஹ் தஆலா அதிகமாக்குகின்றான், மிகப்பெரிய நன்மையை கொடுக்கின்றான். எந்த அளவுன்னு சொன்னால், அதாவது முக்கியமாக சிலத்துர் ரஹிம், சொந்த பந்தங்களோடு நாம் யார் சேர்ந்து வாழ்கின்றாரோ அவர்கள் அல்லாஹ் தஆலா அவருடைய கூலியை அதிகமாக்குகின்றான். அந்த அளவு நாம் உறவு விஷயத்திலே நாம் எப்படி இருந்து கொண்டு இருக்கின்றோம் நாம் சிந்திக்க வேண்டும். அதைத்தான் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி காட்டினார்கள். லா யத்குலுல் ஜன்னத லா யத்குல் ஜன்னத காத்தியன், யார் உறவை துண்டித்து வாழுகின்றாரோ அவன் ஒருபோதும் சோனத்திலே நுழைய மாட்டான் என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி காட்டினார்கள். அதே போல் அல்லாஹு தஆலா திருமறையிலே கூறி காட்டியிருக்கின்றான், வஹுவல்லதி ஹலக மினல் மாஇ பஷரன், அதாவது ஒரு மனிதனை இந்திரிய துளியிலிருந்து மனிதனை படைத்தான். ஃபஜஅலஹு, அவனை ஆக்கினான், நஸபம் வ சிஹ்ரா, அதாவது அந்த உறவுகளிலே சொந்த பந்த உறவையும் ஆக்க ஆக்கினான், திருமண உறவாகவும் ஆக்கினான். ஆனால் இன்றைய காலகட்டத்திலே மிகப்பெரிய தவறுகள் ஏற்படுகின்றன. அதாவது தாய் தந்தைகள் பேச்சை கேட்டு வந்த மருமகளை டார்ச்சர் பண்றது, இதுவும் மிகப்பெரிய தவறு. வந்த மருமகளை கேட்டு தாய் தந்தைகளை டார்ச்சர் பண்றது, இதுவும் மிகப்பெரிய தவறு. ரெண்டையுமே நாம் ரெண்டையுமே நாம் பேலன்ஸ் பண்ணி போகணும். அந்த உறவும் வேணும், இந்த உறவும் வேணும். திருமண உறவு என்று சொன்னால் ரெண்டு உறவு, மனைவி மூலமாக உண்டான உறவையும் நாம் பேணிக்கொள்ள வேண்டும், கணவன் மூலமாக ஒரு உறவை நாம் பேணிக்கொள்ள வேண்டும். ரெண்டு உறவையும் நாம் பே பேணிக்கொள்ள வேண்டும். இதற்கு அல்லாஹு தஆலா மற்றொரு ஆயத்திலே இந்த இந்த ஆயத்திலே விளக்கம் சொல்கின்றார்கள். அதாவது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அவர்களுக்கு நான்கு மகள்கள். ருக்கையா, அது ருக்கையா ருக்கையா உம்மு குல்சும். இவர் இந்த ரெண்டு மகள்களையும் யாருக்கு திருமணம் முடித்து கொடுத்தார் என்று சொன்னால் அதாவது உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். ஆனால் இவர் திருமண வம்சாவளி சொந்தமாக ஆகுமான்னு சொன்னால் இல்லை, இதுவும் திருமண வழி உறவு. அடுத்து ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அவர்கள், ஜெய்னப் ரலியல்லாஹு தஆலா அவர்களை அவர்களை யாருக்கு திருமணம் முடித்து கொடுத்தார் என்று சொன்னால் ஒரு சஹாபிக்கு. ஆனால் அந்த சஹாபியாவது வம்சாவளி சொந்தமாக இருக்கலாம் பார்த்தால் இல்லை. மீதி இருக்கின்றது ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அவர்கள். இவர் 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 யாருக்கு திருமணம் முடித்து கொடுத்தார் என்று சொன்னால் அலி ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு. ஆனால் இவர் வம்சாவளியும் பொருந்தும், திருமண வழியும் பொருந்தும். அதாவது இவங்களுடைய தாத்தாவும் அவங்களுடைய தாத்தாவும் ஒரே அப்துல் முத்தலிஃப். அப்போ இது வம்சாவளியும் சேரும், திருமண வழியும் சேரும். ஆனால் இன்றைய காலகட்டத்திலே நாம் நேர் மாற்றமாக நேர் மாற்றமாக இருக்கின்றோம். வம்சாவளி வந்தால் திருமண உறவை நாம் கழட்டி விடுகின்றோம். திருமண உறவை உறவு வந்தால் வம்சாவளி உறவை கழட்டி விடுகின்றோம். இந்த மாதிரி நாம் கழட்டி விடுகின்றோம். ஆக நாம் ரெண்டு உறவையும் நாம் பேலன்ஸ் பண்ணி கொண்டு போனால் அல்லாஹு தாலா மிகப்பெரிய நன்மையை அல்லாஹு தாலா தருவான். அதற்கு எந்த ஒரு எந்த ஒரு இதுவும் இல்லை. ஆக நாமும் உறவுகளோடு நாம் சே சேர்ந்து வாழ வாழ வேண்டும். ஆக நாமும் இந்த உறவுகளோடு சேர்ந்து வாழக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவரும் தந்தல் புரிவானாக. மேலும் மேலும் இங்கு நம்மை ஒன்று கூட்டியதை போல் நாளை சூன பூஞ்சோலையிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு இருக்கக்கூடிய பாக்கியத்தையும் மேலும் அவர்களை கனவிலும் நனவிலும் கண்டு தரிசிக்கக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவரும் தந்தல் புரிவானாக. மேலும் வரக்கூடிய இருபத்தி ஏழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை கண் சிகிச்சை முகாம் நம்ம ஊரில் நடக்கின்றது. அதிலே யார் யாருக்கு அந்த கண் பிரச்சனை இருக்கின்றதோ இலமா இலவசமாக வந்து அதிலே கலந்து கொண்டு அதனுடைய நன்மை பெறலாம் என்பதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. ஆக எதை கேட்டோமோ அதன்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவரும் தந்தல் புரிவான என்று கூறி என் வார்த்தையை முடித்துக் கொள்கின்றேன். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.